ஏற்கனவே வீரன்தான் அர்ஜுனன். அப்படி இருக்கிற பொழுது பாசுபத கணை என்பது கையில இருக்கிற அணுகுண்டு மாதிரி. அதனாலே அர்ஜுனனிடம் பாசுபத கணை பெற்றுவிட்டால் அவரை நம்மால் வெல்ல முடியாது என்று நாரதர் உரைத்துவிட்டு தேவலோகம் சென்றுவிட துரியோதனன் மாமாவிடம் கலந்தாலோசனை செய்து அர்ஜுனுடைய தவத்தை நாம் கலைக்க வேண்டும், அர்ஜுனனை சீக்கிரமாக எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று கருதி ஒரு மோக தானவன், மோகம் என்றால் பன்றி, தானவன் என்றால் அரக்கன். அந்த மோக தானவன் என்கின்ற அரக்கனை கூப்பிட்டு, ஏ மோகதானவ, நீ சென்று அர்ஜுனனை சீக்கிரமாக கொன்றுவிட்டு வர வேண்டும், உனக்கு பொன்னும் பொருளும் அளிக்கின்றேன் என்று ஒரு பன்றியை அனுப்புகின்றார். அந்த பன்றி கானகத்திலே ஒரு மலையடிவாரத்தை வந்து பதுங்கிக் கொண்டிருக்கிறது அர்ஜுனனை கொள்வதற்காக. எப்போதுமே ஒருவரை வெல்ல வேண்டுமானால் நேரம் காலம் பார்த்துதான் நாம் வெல்ல முடியும். நேரம் காலம் ஞானம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யும். நமக்கு கைகூட வேண்டுமானால் அதற்கென்று ஒரு நேரம் காலம் இருக்கு. அதனாலே ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். இது என்னங்க அது? ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். இது என்ன இது வித்தியாசமான கதையா இருக்குது அப்படின்னா, இதுக்கு வாரியார் சுவாமி ஒரு விளக்கம் தருவார். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னா, அப்பெல்லாம் நாம மாவு அரைக்கிறதுக்கு ஒரு உரல்ல அரைப்போம். உரல்ல அரைக்கிற பொழுது கீழே இருக்கிறது பாருங்க, அந்த கல் அமைதியா இருக்கும். மேல இருக்கிற ஆட்டுக்கல் மட்டும்தான் அரைச்சுட்டே இருக்கும். மேல இருக்கிற கல்லு அந்த ஆட்டுக்கல் சொல்லுதான், நீ என்னவோ புண்ணியம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டே இருக்கிற, நான் மட்டும்தான் அரைச்சுட்டே இருக்கிறேன் சொல்லுதான் அந்த ஆட்டுக்கல். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா இருக்கும், ஆகட்டும் ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு இந்த ஆட்டுக்கல்லை கீழே இருக்கிற கல்லை பார்த்து சொல்லுது. ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆச்சு, எவ்வளவு நாளைக்கு தான் கல் அரைச்சுக்கிட்டே இருக்கும். காலம் மாறினது. லட்சுமி வெட் கிரைண்டர் அப்படின்னு ஒரு கிரைண்டர் வந்தது. லட்சுமி வெட் கிரைண்டர் வந்த உடனே இப்ப ஆட்டுக்கல் அப்படிங்கிறது கீழே இருக்கிற கல்லை சுத்திட்டே இருக்குது. அப்படிதானே? கீழே இருக்கிற கல்லை சுத்துது, மேல இருக்கிற கல்லை நின்றுட்டே இருக்குது.
இப்ப ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வந்துடுச்சு. அப்படி இருக்கிற பொழுது இன்னும் கொஞ்ச நாள் போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போன உடனே இப்போ புதுசா எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஆட்டுக்கல்லு அரைக்குது, கீழே இருந்து பாருங்க அந்த கல்லு அரைக்குது, ரெண்டு கல் தானே சுத்துது இப்ப இருக்கிற கல்லு தான். அதனால வாழ்க்கை என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து கணவனும் மனைவியும் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உழைத்தால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். ஆக ரெண்டு கல்லு அரைக்கிறதுனால சீக்கிரம் வேலை ஆகுது. இப்படி இங்கே துரியோதனன் அனுப்பிய மூகதானம் என்று சொல்லும்படியான அந்த அரக்கன் காலம் நேரம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று பொறுமையா இருக்கணும். நாம் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கின்றோமோ எதற்கும் காலம் பதில் சொல்லும். எதற்கும் எது சொல்லும்? காலம் தான் பதில் சொல்லும். அதனாலே இங்கே இந்த மோகதானம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறான். இங்கே இப்படி இருக்க அர்ஜுன பெருமான் சிவபெருமானை நாடி தவம் செய்து கொண்டிருக்கிறார். இங்கே இப்படி இருக்க அந்த வேளையிலே தேவலோகத்தில் இருந்து ரம்பை, மேனகை, உர்வசி, திலோத்தமை என்று சொல்லும்படியான நான்கு மாதங்களை அனுப்பினான் தேவேந்திரன். அந்த நான்கு பெண்களும் வந்து எதிரிலே நாட்டியம் ஆடினார்கள். எத்தனை நாடகம் ஆடினாலும் அர்ஜுனன் ஏனென்று பார்க்கவில்லை. இந்திரனே மன்மதனையும் அனுப்பினார். மன்மதனுடைய மலர்கணைகளுக்கும் அர்ஜுன பெருமான் செவிசாய்க்கவில்லை. பிறகு இந்திரனே வருகிறார் பூலோகத்தை நாடி ஒரு வயோதிக கோலம் கொண்டு, அர்ஜுனா ஏனப்பா இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறாய்? நீ தவம் செய்வதை விட்டுவிட்டு மீண்டும் உங்களுடைய அண்ணாவான தர்மராஜாவோடு சென்று சேர்ந்து விடுங்கள். பகவான் உனக்கு காட்சியளிக்க மாட்டார், உனக்கு காட்சியளிக்க மாட்டார். சிவபெருமான் கண்ணுதல் கடவுள், தேவரும் மூவரும் காண முடியாத அந்த பரம்பொருளை உங்களால் காண முடியாது. அர்ஜுனா, நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள் என்று அவருடைய வைராக்கியத்திற்கு தடை போடுகின்ற பொழுது அர்ஜுனன், சுவாமி, என்னுடைய உயிரே போனாலும் சிவபெருமானை காணாமல் வரமாட்டேன். பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் இன்றிமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உளிர்ந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. நற்றவத்தவர் உளிர்ந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. இப்படி சிவநாமத்தை சொல்லி என் உடம்பிலே இருந்து உயிர் பிரிந்தாலும், பெற்ற தாய் பிள்ளையை மறந்தாலும், பிள்ளை தாய் தகப்பனை மறந்தாலும், கண்கள் இமைப்பதை மறந்தாலும், இந்த உலகத்திலே நான் சிவநாமத்தை மட்டும் மறக்க மாட்டேன். சிவபெருமானை கண்டு தரிசனம் செய்யாமல் பாசுபத கணை பெறாமல் வரமாட்டேன் என்கிற வைராக்கியத்தோடு இருக்கிறார் அர்ஜுனன். இப்ப மகாபாரதம் சொல்லுகிற நீதி என்னவென்றால், எப்பொழுதும் நாம் வாழ்க்கையிலே எந்த வேலையை செய்ய போனாலும் குறை சொல்றதுக்கு ரெண்டு பேர் வருவாங்க. ஒரு நாள் ஆகாது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக நாம் படிச்சோம்னா, ஆமா பெரிய கலெக்டர் உத்தியோகம் படிக்க போற, போய் ரெண்டு மாட்டை வாங்கி மேய்க்கிறத விட்டுட்டு எக்ஸாமுக்கு படிக்கிறியா சொல்றோமா இல்லைங்களா? ஆக என்னைக்குமே தட்டி வர்றதுக்கு யாரும் வரமாட்டாங்க. மட்டம் தட்டுறதுக்கு தான் நாலு பேர் வருவாங்க. மட்டம் தட்டுறதுக்கு தான் வருவாங்க. குழந்தை பிறக்கிற போது என்ன சொல்றாங்க? என்னம்மா குழந்தை பிறந்திருக்கு, ஆம்பளை குழந்தையா, அது எங்க நம்ம மாடு மேய்ச்சி கஞ்சி குடிக்கும். சொல்ற வார்த்தையே அப்படிதான். எங்கேயாவது மாடு மேய்ச்சி கஞ்சி குடிக்கும். என்னம்மா குழந்தை, பொன் குழந்தையா, அது எங்கேயாவது வாட்டி சாணி தட்டியாவது பொழைச்சு. நாம என்ன வரம் கொடுக்கிறோமோ அந்த வரத்துக்கு பிரகாரம் தான் பிள்ளைகளும் வளருவார்கள். பிறக்கின்ற போது என் பிள்ளை கலெக்டரா வருவான், தாசில்தாரா வருவான், அவர் ஒரு உயரதியாக வருவார் என்று பிள்ளைகளை நாம் பாராட்ட வேண்டும். குறை சொல்லி வளர்த்தோம்னா கடைசி வரைக்கும் அது குறையாகத்தான் இருக்கும். அந்த நிலையிலே ஆக்கம் அதவினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் விடை உண்ணுவதெல்லாம் உயர்வுள்ள காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேலியந்தல் இன்று என்பார் வள்ளுவ பெருந்தகை.